அனைவருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த சிறுவாணி இலக்கிய திருவிழா அமைப்பாளர்களுக்கு என்னுடைய நன்றி. இப்போ இசை வந்து கவிதை சார்ந்த சில விஷயங்களை பற்றி சொன்னார். காலையில் குமாரவேல் வந்து ஜெயகாந்தன் முதல் பிரபஞ்சன் வரை பல எழுத்தாளருடைய கதைகளை சுட்டி காட்டினார். இப்போ நாவலுக்கு பற்றி நாவலை பற்றி நாம் கொஞ்சம் பேசலாம், யோசிக்கலாம். இப்போ நீங்கள் கல்லூரி மாணவர்கள் முறையில் உங்களுக்கு வந்து பாடத்திட்டத்தில் சில நாவல்கள் இருக்கும். இந்த கொங்கு கல்லூரியில் வந்து போன ஆண்டு வந்து வேரில் பழுத்த பலா அப்படிங்கிற சு சமுத்திரம் எழுத நாவல் பாடத்திட்டத்தில் இருந்து கேள்விப்பட்டேன். இந்த ஆண்டு வந்து வாடிவாசல் அப்படிங்கிற ஒரு நாவல் இருக்க கேள்விப்படுறேன். வாடிவாசல் பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. காரணம், வாடிவாசல் வந்து ஒரு திரைப்படம் ஆகிட்டுருக்கு. சூர்யா கதாநாயகன், வெற்றிமாறனுடைய இயக்கத்தில் அந்த படம் ஆகிட்டுருக்கு. அது வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து சி சு செல்லப்பா எழுதின ஒரு சின்ன நாவல். அந்த நாவல் வந்து இப்போது படம் எடுக்கிற முயற்சியில் இருக்காங்க. வந்து வெற்றிமாறன் வந்து பல நாவல்களை திரைப்படம் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னால் கோயம்புத்தூர் இருக்கிற ஆட்டோ சந்திர சந்திரகுமாரனுடைய நாவல் லாக்கப்புங்கிற நாவலை வந்து விசாரணைங்கிற தலைப்பில் படம் எடுத்தார். அதே போல் இப்போ சமீபத்தில் வந்திருக்கிற விடுதலை ஒன்று ரெண்டு ரெண்டு படத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜெயமானுடைய கதையை பயன்படுத்தியிருக்காரு, தங்கம் அவருடைய கதையை பயன்படுத்தியிருக்காரு. இதுக்கு முன்னால் வந்து பூமணியினுடைய வெக்கை அப்படிங்கிற ஒரு ப நாவலை வந்து அவர் பயன்படுத்தி அவர் வந்து ஒரு படம் எடுத்தது தனுஷ் வெற்றிகரமாக ஓடுனதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்படி தொடர்ச்சியாக வந்து தமிழில் வந்து நாவல்களை படம் எடுக்கிற ஒரு இயக்குனராக வெற்றிமாறன் இருக்கார். இப்போ வாடிவாசல் நாவல் கூட சு செல்லப்பா எழுதும் போது சின்ன நாவல், ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு எழுத்தாளர், அவருக்கு ஒரு சாகித்ய அகாடமி பரிசு கூட கொடுத்தாங்க. ஆனால் இந்த வாடிவாசல் படம் எடுக்கிறதுக்காக அவங்க அவர் இறந்து போய் இறந்து போய் ரொம்ப ஆண்டுகளாயிருச்சு. அவருக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் தரப்பட்டதாக சொல்லப்படுறது. ஒரு சின்ன அன்பளிப்பு தான் வந்து அந்த நாவலுக்கான பெ பெருமானம் சின்ன நாவல் தான். அந்த பெருமானமாக இல்லாமல் ஒரு எழுத்தாளனுக்கான அங்கீகாரமாக அவங்க குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய் தரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு நாவல் தான் இந்த ஆண்டு உங்களுக்கு பாடத்தில் இருக்குது. அது மாதிரி வந்து நான் வந்து ஒரு இருபத்தி ஏழு நாவல் எழுதியிருக்கேன். அந்த நாவலில் சில நாவலை பற்றி உங்கள்கிட்ட சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். இப்போ நான் வந்து திருப்பூரில் இருக்கேன். நான் ஒரு எட்டு வருஷம் வந்து ஹைதராபாத்தில் என்னுடைய தொலைத்தொடர்பு துறை பொறியாளர் வேலைக்காக இருந்து திருப்பூர் வர்றேன். எங்கள் திருப்பூருங்கிறது வந்து தொண்ணூறு எண்பதுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண பெரிய கிராமம், அவ்வளோதான். எந்த எந்த பக்கம் போனாலும் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான். இருபத்தஞ்சி ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு மேலே அந்த ஊர் இருக்காது. அந்த மாதிரி சின்ன ஊர் தான்.
ஆனால் அந்த ஊரில் வந்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அந்நிய செலவாணிக்கு பின்னலாடை, பனியன் போன்ற எல்லாம் ஏற்றுமதி ஆகுது. ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அந்நிய செலவாணி எங்களுக்கு எங்கள் திருப்பூருக்கு கிடைக்கிது. ஒரு பத்து லட்சம் பேர் வந்து அந்த பனியன் தொழிலில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ நான் திருப்பூர் வந்தபோது மறுபடியும் சொந்த ஊர் திருப்பூர் என்றாலும் வந்து அந்த எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பூருக்கு வந்தபோது நான் திருப்பூர் பார்த்தா ரொம்ப அதிசயமாக இருந்தது. காரணம் வந்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அந்நிய செலவாணி. என் கூட படித்த நிறைய பேர் வந்து டாப் டென் எக்ஸ்போர்ட்டராக மாறி இருந்தாங்க. அவங்க வீட்லையெல்லாம் நீச்சல் குளம் இருக்கும். ஒவ்வொரு டாப் டென் எக்ஸ்போர்ட்டருடைய வீட்லேயும் ஒரு அஞ்சு கார் இருக்கும், வகையான கார் இருக்கும். ஆசியாவிலே வந்து வரக்கூடிய கார்களை முதல்ல வாங்கக்கூடிய நபர்கள் எங்கள் திருப்பூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அப்படி இருந்தாங்க. ஆனால் இந்த ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அந்நிய செலவாணிக்கு பிறகு என்ன இருக்குன்னு யோசித்து பார்த்தா, எங்கள் ஊரில் இருந்த ஒரு நொய்யலுங்கிற ஒரு நதி, இங்கே நேற்று கூட சிற்பி அவர்கள் பேசும்போது சிறுவாணி விழா என்பதை விட நொய்யல் விழா என்று தான் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னார். எங்கள் ஊரில் வந்து ஓடக்கூடிய இப்போ இன்றைக்கி மதியம் நடந்த கவிஞர்கள் கூட நொய்யலை பற்றின கவிதைகள் எல்லாம் அந்த மாணவிகள் எல்லாம் படித்தாங்க. அந்த நொய்யல் வந்து இந்த ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அந்நிய செலவுக்கு செலவாணிக்கு பின்னால் என்ன இருக்குன்னு பார்த்தா, ஒரு நொய்யலுங்கிற ஒரு காஞ்சிமா நதி, ஒரு மழை காலத்தில் பெரும் வெள்ளம் வரக்கூடிய நதி, அல்லது எப்பாவது ஓடிக்கொண்டிருக்கிற நதி, அந்த நதி வந்து இல்லாமல் போச்சு. அந்த நதியில் வந்து சாயக்கழிவுகளும் வீட்டு கழிவுகளும் ஓடக்கூடிய ஒரு நதியாக மாறி போச்சு. அப்புறம் இந்த எங்கள் ஊரில் இருந்து ஒரு இருபது கிலோமீட்டரில் உரத்தப்பாளையம் ஒரு அணை கட்டினாங்க. அந்த கணை அணையில் பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்காக விவசாயத்துக்காக பயன்பாட்டுக்காக அந்த ஒரத்தப்பாளையம் அணை கட்டினாங்க. ஆனால் அந்த அணை வந்து பின்னால் வந்து ஒரு விவசாயத்துக்கான அணை இல்லாமல் திருப்பூரிலிருந்து ஓடக்கூடிய சாயக்கழிவுகள் போய் நிற்கக்கூடிய ஒரு இடமா மாறிடுச்சு. பெரிய வெடிகுண்டாக மாறிடுச்சு அந்த ஒரத்தப்பாளையம் அணை. ஆக இந்த ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அந்நிய செலவாணிக்கு பின்னால் என்ன இருக்குன்னு பார்த்தா, உங்களுக்கு வந்து நொய்யலுங்கிற நதி இல்லாமல் போச்சு, அல்லது சாக்கடைகள் சாயப்பட்டறை கழிவுகள் ஓடக்கூடிய நகர நகரம் மாறி போச்சு. இன்னொன்று வந்து ஒரு அறுபதாயிரம் குழந்தை தொழிலாளர்கள் அப்போ திருப்பூரில் இருந்தாங்க. குழந்தைகளை வந்து வேலைக்கு அனுப்பிச்சிட்டு வீட்டில் பெற்றோர் உட்காந்துட்டு இலவச ரேஷனும் இலவச பொருட்களும் வாங்கிட்டு சாப்பிட்ருக்க இந்த பெற்றோர்கள் இருந்த ஒரு ஊராக வந்து திருப்பூர் இருந்தது. குழந்தைகளுடைய உழைப்பை நம்பி, குழந்தைகளுடைய பணத்தை வருமானத்தை நம்பி வாழக்கூடிய பெற்றோர்கள் இருக்கக்கூடிய ஒரு கேவலமான நிலைமையில் திருப்பூர் இருந்தது. ஆனால் வெளிப்படையாக பார்க்க போனால் ஒரு குடும்பத்தில் நாலு பேர் நாலு குழந்தை இருந்தால் வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, குடும்பம் நல்லா இருக்குது அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் கூட ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு சமூகம், குழந்தை தொழிலாளரான ஒரு சமூகம் அங்கே வளர்ந்து இப்போ இருபத்தஞ்சி முப்பத்து ஆண்டுகளில் வந்து ஒரு குற்றவாளி பரம்பரை, கிரிமினலான ஒரு சமூகம் அந்த திருப்பூரில் இருக்கிறத வந்து நீங்கள் கேள்விப்படாமல் கூட இருக்கலாம்.
ஆகவே எனக்கு அந்த ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அந்நிய செலவாணிக்கு பின்னால் வந்து நொய்யல்ங்கிற நதி இல்லாமல் போனது, ஒரு ஐம்பதாயிரம் குழந்தை தொழிலாளர்கள் இருந்தது ரொம்ப உறுத்தலாப்பட்டது. இதை வச்சு நான் வந்து சாயத்திரை அப்படிங்கிற நாவல் எழுதினேன். அந்த நாவல் வந்து நான் அதுக்கு முன்னாலே எனக்கு ஹைதராபாத்தில் இருக்கும்போது மூன்று நாவல் எழுதியிருக்கேன். ஆனால் திருப்பூர் வந்து நான் எழுதின முதல் நாவல் சாயத்திரை. அந்த சாயத்திரை நாவலை எப்படி நொய்யல் ஒரு காலத்தில் வந்து எப்படி இரு ஒரு காஞ்சி நதியாக இருந்தது. நொய் அந்த நொய்யலுடைய கரையில் வந்து பருத்தியும் வெற்றிலையும் நெல்லும் விளைஞ்சிது. அந்த மக்களெல்லாம் ஒரு விவசாயம் சார்ந்து எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற மக்கள் வந்து சாய தொழிலில் சாயத்தை அப்பிட்டு சாயத்தோடையே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறது நொய்யலை சார்ந்த சில தொன்ம கதைகளாக வச்சுட்டு நான் வந்து ஒரு சாயத்திரை எங்கள் நாவல் எழுதினேன். அந்த நாவல் வந்து பின்னால் வந்து ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம், வங்காளம், கன்னட மொழிகள்லாம் வந்தது. அந்த ஆண்டினுடைய சிறந்த நாவலுக்கான பரிசு கூட தமிழக அரசு வந்து கிடச்சிது. இப்போ இந்த நாவல் கேட்ட ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு தேவை ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அந்நிய செலவாணியா அல்லது நொய்யல் காக்கப்பட வேண்டுமா, சுற்றுச்சூழல் காக்கப்பட வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நான் அந்த நாவலில் எழுப்பின அந்த கேள்விக்கான பதில் இன்னும் அந்த கேள்விக்கான பதில் இன்னும் கிடைக்கவே இல்லை. அந்த கேள்வி அப்படியே தான் இருக்குது. ஓரடி முன்னே ஈரடி பின்னேங்கிற மாதிரி சில நடவடிக்கைகள் வந்து நொய்யலை சீரமைக்கிறதுக்காக பண்ணுறாங்க. ஆனாலும் மோசமாக தான் போயிட்டே இருக்குது. ஆகவே வந்து இந்த மாதிரி வந்து நமக்கு தேவை டாலரா பணமா அல்ல சுற்றுச்சூழல் காக்கப்பட வேண்டுமா என்ற ஒரு பெரிய கேள்வியை அந்த நாவல் நாவல் மூலம் நான் எழு எழுதினேன். காரணம் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் உலகம் முழுக்க வந்து பெண் இலக்கியம், கருப்பு இலக்கியம் இதெல்லாம் பேசப்பட்ட போது சுற்றுச்சூழல் இலக்கியம் பேசப்பட்டது. நாம் ஏன் வந்து இந்த பூமி காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற சுற்றுச்சூழல் இலக்கியம் பேசப்பட்டது. சுற்றுச்சூழல் இலக்கியம் சார்ந்த நிறைய நாவல்கள் எல்லாமே வெளிவந்தது. அப்போ தான் வந்து நான் அந்த நாவலை வந்து சாயத்திரை அப்படிங்கிற நாவலை வந்து நான் எழுதினேன். அந்த நாவல் எழுப்பிய கேள்விகளுக்கு இன்னும் பதில் த இல்லாமலே போயிட்டுருக்கு. நமக்கு தேவை ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அந்நிய செலவாணியும் தேவை, பத்து லட்சம் மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பும் தேவை. ஆனால் அதே சமயம் நொய்யலும் காப்பாற்றப்பட வேண்டும், சிறுவாணியும் காப்பாற்றப்பட வேண்டும், நதிகளும் காப்பாற்றப்பட வேண்டும். இந்த சஸ்டைன் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது தான் நமக்கு தேவையான ஒரு தீர்வாக இருக்குது. அதை முன்வச்சு தான் அந்த நாவல் எழுதினேன். அதுக்கு பின்னால் வந்து நான் வந்து இந்த வெப்பம் ஒரு சிறா நாவலில் வந்து இந்த சுற்றுச்சூழல் பற்றி, புத்துமண், நீர்த்துளி போன்ற நாவல் எல்லாம் இந்த என்வாயர்மெண்ட்டை பற்றி, சுற்றுச்சூழலை பற்றி நாவல் எழுதியிருக்கேன். நிறைய சிறுகதை எழுதியிருக்கேன் இதை பற்றியெல்லாம். அப்புறம் வந்து இதை வந்து நாவல் படிக்கிறவங்க குறைவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களை போன்ற கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், பொதுமக்கள் படிக்கிறதுக்காக இந்த சுற்றுச்சூழல் விஷயங்களை வந்து நான் கட்டுரைகள் எழுத ஆரம்பித்தேன். ஒரு பதினஞ்சு கட்டுரை தொகுப்புகள் அது மாதிரி வந்திருக்கு.
அவன் வந்து உலகம் முழுக்க இன்றைக்கி வந்து இந்த சுற்றுச்சூழல் இலக்கியம் சார்ந்து நிறைய பேசுகிறாங்க. காரணம் global warming, one point five degree centigrade வந்து இந்த சுற்று டெம்பரேச்சர் வந்து உயருங்கிற போது இந்த பூமியில் என்னமான மாற்றங்கள் நடக்கும் அப்படி ஒரு பெரிய பயமுறுத்தல் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பதில் வந்து இந்த மாதிரி மாற்றங்கள் வரும், பனிமலை உருகும், எரிமலை நிறைய வெடிக்கும், நிறைய வெள்ளம் வரும், டிப்ரெஷனால் பருவமழை வந்து இல்லாமல் இந்த பருவமழை பருவம் தப்பிய மழைகளால் வரும், வெள்ளம் வரும், ஆறுகள் வற்றி கூட போகும், அப்படியெல்லாம் வந்து சொன்ன விஷயங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இப்போ அந்த ரெண்டாண்டுகளாக நமக்கு உலகம் முழுக்க பெய்கிற அதிக மழை, அதிக வெள்ளம், எரிமலை வெடிப்பு, அல்லது திடீரென நதிகள் வற்றி போவது, இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் அதிக மழையை தருகிற சிரபுஞ்சியை வந்து நான் ரெண்டாண்டுகளுக்கு முன்னால் போயிருந்த போது வறண்டு கிடந்தது. இப்போ எகிப்தினுடைய நைல் நைல் நதி தான் வந்து உலகத்தினுடைய மிக நீளமான நதி. அந்த நதியே வந்து வறண்டு போன சில விஷயங்களை எல்லாம் நான் சமீபத்தில் இருந்த படங்கள் மூலமாக பார்த்தேன். இதுக்கு எல்லாமே காரணம் வந்து குளோபல் வார்மிங், இந்த சுற்றுச்சூழல் சார்ந்து வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருப்பதும் அது சார்ந்து வந்து உலகம் முழுக்க இந்த பேரழிவுகளும் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆக உலகம் முழுக்க இன்றைக்கி சுற்றுச்சூழலை பற்றி பேசக்கூடிய இலக்கியம் நாவல்கள் அதிகரிச்சிட்ருக்கு. நான் இந்த வகையில் ஒரு நிறைய படைப்பு எழுதியிருக்கேன். அதை தாண்டி நான் எழுதின முக்கியமான படைப்பு சொல்லப்போனால் இந்த மைக்ரன்ஸ் பற்றி, மைக்ரேஷன், இடம்பெயர்வு. இப்போ வந்து நாம் ஒரு காலத்தில் வந்து படிக்கிறதுக்காக லண்டன் போனாங்க, அமெரிக்கா போனாங்க, அப்புறம் வேலைக்காக வந்து சிங்கப்பூர் போனாங்க, மலேசியா போனாங்க, வளைகுடா நாடுகள் போனாங்க, கல்ஃப், எமிரேட்ஸ் இப்படியெல்லாம் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த வேலை வாய்ப்புகள், கல்விக்காக மக்கள் இடம்பெயர்ந்த அந்த அனுபவமெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து இடம்பெயர்தல் என்பது ரொம்ப கட்டாயமாக மா மாறிடுச்சு. பார்த்திங்கன்னா வந்து நாட்டுக்குள் நடக்கிற சண்டைகள், சிவில் வார், ஒரு ஒரு இனக்குழு இன்னொரு குழு இனக்குழுவோட அடிச்சுக்கிறது, கொள்வது, இதன் மூலமாக வந்து மக்கள் அந்த பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு இடம் மாறுறாங்க. அப்புறம் வந்து வல்லரசு நாடுகள் தங்களுடைய இருந்த ஆயுதங்களை எல்லாம் விற்பதற்காக ஆயுத சந்தையாக வந்து நாடுகளை எடுத்து சண்டை போட சொல்கிறாங்க. உக்ரைன்லேருந்து, ரஷ்யாவிலேருந்து நிறைய உதாரணங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த சிவில் வாரும் உலக போ போர்களும் இதெல்லாம் வந்து மக்களை வந்து இடம்பெயர அந்த நாட்டில் வந்து இருக்க இருக்க முடியாமல் அகதிகளாக வந்து இடம்பெயர வைத்து கொண்டே இருக்கின்றன. இந்த இடம்பெயர் தான் வந்து இந்த இடம்பெயர்தல் மைக்ரேஷன் தான் வந்து உலகம் முழுக்க இன்றைக்கி பாதிக்கக்கூடிய பெரிய விஷயமா இருக்குது. உலகத்தில் வந்து இன்றைக்கி வந்து பெரும் ச ச மக்கள் வந்து அகதிகளாக தெரிகிறாங்க. ஏன்னா வந்து மக்கள் சொந்த நாடுகளில் வந்து தங்களுடைய வாழ்க்கையை நிலைநாட்ட முடியல. ஒன்று போர் அல்லது தேசிய இனக்குழுக்கள் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டுருக்காங்க.
இப்படி ஒரு வகையில் வந்து இந்த இடம்பெயர்வு இருந்தால் இருந்தால் கூட நாங்கள் எங்கள் திருப்பூரில் உள்ள இடம்பெயர்வு உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். அதை பற்றி நான் நிறைய நாவல் எழுதியிருக்கேன். இப்போ வந்து உலகமயமாக்கலுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சாதாரண சிறு தொழில்கள், விவசாயம், அப்புறம் கைத்தறி தொழில்கள், இதெல்லாம் சின்ன விவ என்ன தொழில்கள்லாம் நலிஞ்சு நசிஞ்சு போச்சு. அப்போ அந்த கிராமப்புறத்துலேருந்து மக்களெல்லாம் வந்து இதுக்கு வர்றாங்க, நான் பெரிய தொழிற்சாலை உள்ள நகரங்களுக்கு வர்றாங்க. அப்படி தான் திருப்பூருக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள், அந்நியர்கள் வந்து இங்கே திருப்பூரில் வந்து இருக்காங்க. முதல்ல பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கேரளத்துலேருந்து வருவாங்க, வேறு தெற்கு மாவட்டத்திலேருந்து மக்கள் வந்து மலின் கம்பெனியில் வேலை செய்வாங்க. இந்த இடம்பெயர்தல் மக்கள் மத்தியில் என்ன பிரச்சனைகளை உருவாகிருக்கு அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து திருப்பூரில் ஒரு மிகப்பெரிய கலாச்சார யுத்தமாக இருக்குது. அங்கே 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 ஊரில் இருந்தால் வந்து அதே ஒரு நூறு நாள் கூட வேலை கிடைக்காது. ஒரு நூறு நாளைக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து குறைவான சம்பளத்தில் தான் வந்து வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் திருப்பூர் வந்தால் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் வேலை இருக்கும், ஐந்து ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை வேலை இருக்கும். அந்த சூழலில் ஒரு நாளைக்கு எழுநூறு எட்நூறுரூவா சாதாரணமாக சம்பாதிக்க முடியும் சூழலில் வந்து தெற்குப்புற மாவட்டங்களிலிருந்து பனியன் கம்பெனிகளை நோக்கி நிறைய மக்கள் இடம்பெயர்ந்தார்கள். இந்த இடம்பெயர்ந்த அனுபவங்களை எல்லாம் நான் வந்து என்னுடைய முறிவு, தேநீர் இடைவேளை போன்ற நாவலில் சொல்லியிருக்கேன். இந்த இடம்பெயர்வு காரணமாக அவங்க வந்து சந்தோஷமாக இருக்காங்களா அப்படிங்கிறது இல்லை. அவங்களெல்லாம் ஒரு வகை அகதிகள் தான். அவங்களுக்கான வந்து நல்ல ஒரு ஆதாரம், வாழ்க்கை ஆதாரம், நிதி உதவி இதெல்லாம் கிடைச்சிருக்கான்னு சொல்ல முடியாது. ஏன்னா உலக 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 முதலாளித்துவம், கார்ப்பரேட்டுகள் இவங்கெல்லாம் வந்து காலம் காலமாக இந்த தொழிலாளர்களை வந்து அடிமைப்படுத்தி வைத்திருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்து மாதிரி பொது உடைமை கட்சிகள், பொது உடைமை சார்ந்த தொழிற்சங்கங்கள் எல்லாம் பலமாக இருந்த இடத்துலையே இன்றைக்கி அந்த தொழிற்சங்கங்களோட இயக்கங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போயிடுச்சு. தொழிற்சங்கள்லாம் வந்து வெறும் லெட்டர் பேட் தொழிற்சங்கங்களாக மாறி போயிடுச்சு. ஆகவே வந்து இந்த நிரந்தர தொழில், நிரந்தர சம்பளம், போனஸு, ப்ராவிடென்ட் ஃபண்டு, இன்சூரன்ஸு, இது வகையான சலுகைகள் எல்லாம் இன்றைக்கி இல்லாமல் போய் எல்லா வகை தொழிலாளர்களும் வந்து ஒரு அடிமை தொழிலாளர்களாக, கூலிகளாக, பேண்டட் லேபராக, ஒரு கான்ட்ராக்ட் லேபராக மாறி போய் மாறி போயிட்டாங்க. கல்லூரிகள் கூட வந்து ஒரு துறையில் இருந்தால் ஒரு ரெண்டு பேர் தான் வந்து நிரந்தர பேராசிரியர்கள் இருப்பாங்க. மற்ற எல்லாருமே கான்ட்ராக்ட் லேபர்ஸாக மாறிட்டாங்க. அதே மாதிரி திருப்பூரில் வந்து அந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸ் அந்த மாதிரி ஒரு அதிகமாக ஒரு பெரிய சமூகமே அப்படி இருக்குது. அவங்களுக்கான வாழ்நிலை சூழல், சுகாதாரம் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. பேருக்கு வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வேலை கிடைக்கிது, எழுநூறுவா சம்பளம் கிடைச்சா கிடைச்சாலும் அந்த லிவிங் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அவங்க அவங்களுடைய வேஜஸை விட அதிகமாக இருக்குது. இந்த சூழலில் வந்து அவன் நிறையா கடன் வாங்குறான், கடனாளி ஆகிறான். திருப்பூர் வந்து துபாய்ங்கிற நம்பி, எமிரேட்ஸ் நம்பி வரக்கூடிய தொழிலாளர்கள் இங்கே வந்த பிறகு அந்த வாழ்நிலையை தாக்குப்பிடிக்க முடியாமல் நிறைய கடன் வாங்கி ஒரு நுகர்வு கலாச்சாரத்தில் ஈடுபட்டு அமிழ்ந்து போய் ரொம்ப கொத்தடிமைகளாக, சாதாரண கூலிகளாக, அவங்களுக்கு வந்து வெளிப்பாட்டிற்கோ ஒரு ஆசுவாசப்படுத்துறதுக்கு இலக்கியமோ அரசியல் கல்வி ஒன்றுமே இல்லாமல் அவங்க எல்லாம் வந்து சாதாரண கொத்தடிமைகள் மாதிரி இருக்காங்க. இன்றைக்கி வந்து எட்டு மணி நேரத்துக்கான போராடின தொழிற்சங்க இயக்கங்கள் இருந்த இடத்துல இன்றைக்கி பன்னெண்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை செய்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரணம் போயிடுச்சு. ஆகவே வந்து இந்த முதலாளிகளும் கார்பரேட்டுகளும் வந்து இந்த தொழிலாளி வர்க்கத்தை வந்து மீண்டும் பழைய அடிமைத்தரை தரைக்கு கொண்டு போயிட்டு இருக்கிற உதாரணம் திருப்பூர் மட்டுமில்லை, உலகம் முழுக்க இருக்கிற தொழிற்சாலைகளில் தொழிற்சாலைகளுக்கு வேலை நடக்கிறது. இதை ஒரு வகையில் இந்த இந்த அனுபவங்களை வந்து நான் சில நாவலம் எழுதினேன். இதை தவிர பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய தொழிலாளருடைய எண்ணிக்கை இன்றைக்கி ரொம்ப அதிகமாகிடுச்சு. திருப்பூரில் பத்து லட்சம் தொழிலாளர்களில் ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேல் வந்து வெளிமாநில தொழிலாளர்கள் இருக்காங்க. இன்றைக்கி வங்காள வங்காள தேசத்திலிருந்து வந்து திருப்பூரில் வசிக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை இருக்குது, எப்படி இருக்குது, அவங்களுடைய நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதால நீங்கள் தினசரி சமீபத்தில் வந்து பத்திரிகைகள்லாம் பார்க்கலாம். இந்த பெண்கள் இந்த இதில் பாதிக்கப்படுறவங்களும் இப்போ பெரும்பாலும் பெண்களும் குழந்தைகள் தான். பெண்கள் வந்து பாலியல் அடிமைகளாக, இயந்திரங்களாக, ஆண்கள் குடிகாரர்களாக, இலவச பொருளுக்காக காத்து கொண்டிருக்கிற ஆண்களுக்கு மத்தியில் பெண்கள் தான் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியிருக்கு. இந்த சூழல் தான் வந்து தமிழ் திருப்பூரில் பெரும்பான்மையாக இருக்குது. பிறகு பாதிக்கப்படுகிற குழந்தைகள், கல்வி பாதிக்கப்படுகிறது, இதெல்லாம் இதை வைத்து நான் வந்து அந்நியர்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு முக்கியமான நாவல் எழுதியிருக்கேன். இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா உலகமயமாக்கல், குளோபலைசேஷனில் உலகமே ஒரு பெரிய கிராமமாயிருச்சு. எங்கேருந்து வேணால் எங்கே போகலாம், எப்படியோ வியாபாரம் பண்ணலாம் அப்படி சூழலில் நைஜீரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த நைஜீரியர்களோட வச்சு நான் வந்து நைரா அப்படி ஒரு நாவல் எழுதியிருக்கேன். அந்த நைரா நாவலில் நைராங்கிறது வந்து நைஜீரியன் கரன்சிக்கு பேர். அமெரிக்கா வந்து நான் வந்து டாலர் சொல்கிறோம், இங்கிலாந்து பணத்துக்கு வந்து பவுண்டு சொல்கிற மாதிரி நைஜீரியன் பணத்துக்கு பேர் நைரான்னு பேர். அந்த பேரில் ஒரு நா நாவல் எழுதியிருக்கேன். அந்த நாவலில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நைஜீரியர்கள்லாம் வியாபாரத்துக்காக இந்த ஊர் வந்தாங்க, திருப்பூர் வந்தாங்க, துணியெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க, பனியன் விற்றாங்க. ஆனால் கொஞ்ச காலம் கழித்து பார்த்தீங்கன்னா லாட்ஜில் தங்க ஆரம்பித்தாங்க, அப்புறம் வீடு எடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ பெரிய பெரிய பங்களாக்களே வச்சுருக்காங்க. திருப்பூரில் வந்து காதர்பேட்டைன்னு ஒரு பகுதி இருக்குது. ஒரு ஆயிரக்கணக்கான பனியன் கடைகள் உள்ள தோப்பு இடம். அந்த இடத்துல திருப்பூரினுடைய முக்கியமான தொழிலதிபர்கள், பணக்காரர்களாக இருந்த இடம் இன்றைக்கி வந்து அந்த அந்த க கடைகளை எல்லாம் நிறையா வந்து நைஜீரியர்களும் வட இந்தியர்களும் ஆக்கிரமித்து கொண்டார்கள். இப்போ அந்த காதர்பேட்டை வந்து சவுகார்பேட்டை ஆயிடுச்சு. Chennai சவுகார்பேட்டைங்களோட இடத்துல பூரா வட மாநிலத்தவர்கள் தான் இருப்பாங்க. அது மாதிரி ஆகிப்போச்சு. ஆகவே வந்து இன்றைக்கி திருப்பூர் மாதிரி இடங்களில் கூலியாக இருக்கிறவங்க வந்து நிச்சயமாக வட வட மாநில தொழிலாளர்கள் இருந்த போதிலும் தமிழர்களும் மீண்டும் மீண்டும் அங்கே வந்து பெரிய வட இந்திய ஆட்களுக்கு, முதலாளிகளுக்கு கூலி ஆட்களாக போக வேண்டிய சூழல் இன்றைக்கி திருப்பூர் அபாயம் வந்திருக்கு. இதை பற்றியெல்லாம் நான் திரும்ப திரும்ப எழுதிட்டுருக்கேன், நாவல் எழுதியிருக்கேன். நீங்கள் கிடைச்சா படித்து பாருங்கள்.
அப்புறம் நான் சொன்ன அந்த மைக்ரேஷன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னதில்ல, முதல்ல பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியாக்கெல்லாம் தமிழர்கள் தான் நிறையா போனாங்க. நான் வந்து ம பல முறை மலேசியாவுக்கு போனதுனால அந்த மலேசியா வச்சுட்டு ஒரு நாவல் எழுதியிருக்கேன். ஒரு அறுபதுகளில் வந்து அகிலன் வந்து பால்மரக்காட்டினிலே அப்படி ஒரு நாவல் எழுதினார். அந்த நாவலில் வந்து இங்கிருந்து இந்தியாவிலிருந்து கொண்டு போகப்பட்ட தமிழர்கள், கங்காணிகள், அவங்க மூலமாக அந்த சிங்கப்பூரும் மலேசியாவும் அந்த தேயிலை தோட்டங்களும் ரப்பர் தோட்டங்களும் அந்த வளமும் எப்படி கிடைச்சிது அப்படிங்கிறத பற்றி அந்த நாவலை சொல்லியிருப்பார். அப்போ நான் பல முறை மலேசியா போனதுனால இப்போ இருக்கிற மலேசியா தமிழர்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாவல் எழுதியிருக்கேன். ஒன்று வந்து மாலுங்கிற நாவல், இன்னொன்று வந்து பா கடவுச்சீட்டுங்கிற நாவல். இந்த நாவலில் வந்து பார்க்க போனால் இன்றைக்கி மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் அந்த நாட்டினுடைய செல்வத்துக்கு பெரிய காரணம் தமிழர்கள். கடாரம் கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேந்திர சோழன் சொல்கிறோம். ராஜேந்திர சோழன் வந்து மலேசியா போய் கடான்னு ஒரு பகுதி அங்கே வந்து போரிட்டு ஜெயிச்சு ஆட்சி பண்ணார். அது வந்து இன்றைக்கி கூட கடா அப்படிங்கிற மாநிலம் இருக்குது. நம்ம கமலஹாசன் கூட கடாரம் கொண்டான்னு ஒரு படம் எடுத்தார். ஆனால் அந்த படத்தை வந்து அங்கே திரையிடக்கூடாதுன்னு தடை வச்சுட்டாங்க. காரணம், கடாரம் கொண்டான் தமிழன் அப்படிங்கிற போது மலேசியாக்காரனுடைய பெருமையை தாழ்த்துறது, அதனால் வந்து அந்த படத்தை திரையிட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து அவ்வளோ தூரம் வளமைப்படுத்தின இன்றைக்கி தமிழன் அங்கே என்ன நிலைமை இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெடாவில் வந்து ஒரு மியூசியம், ஆர்கியாலஜி மியூசியம் இருக்குது. நீங்கள் அந்த போனீங்கன்னா அங்கே அந்த மலேசியாவினுடைய வரலாறு அந்த மியூசியத்தில் சொல்லப்பட்டிருக்கும். தமிழர் வந்து அந்த ராஜேந்திர சோழன் படையெடுத்து வந்தது, கடாவை பிடிச்சது, ஆட்சி புரிஞ்சது, இந்த பெருமைகள் எல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் வந்து சமீபத்தில் நான் போனப்போ அந்த படங்கள் எல்லாமே நீக்கிட்டாங்க. தமிழர்கள் மலேசியாவினுடைய செல்வ செழிப்பிற்கு பெரும் பங்காற்றினார்கள் அப்படிங்கிற சரித்திர உண்மையை கூட அந்த மலேசியர்கள் வந்து அங்கே பதிவு பண்ண விரும்பலை. இன்றைக்கி வந்து அந்த மியூசியத்தில் இருந்த பல புகைப்படங்கள், பல அத்தாட்சிகள், கடாரம் கொண்டான் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு விட்டன. ஒரு கமலஹாசன் நடித்த ஒரு கடாரம் கொண்டான் அப்படிங்கிற படத்தை, அது ரொம்ப கமர்ஷியல் படம், ஆனால் அந்த படத்தை கூட டைட்டிலுக்காக கடாரம் கொண்டான் அப்படிங்கிற ட ஒரு தலைப்பே கூட அந்த தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்குது, மலேசிய மலேசியர்கள் வந்து குறைச்சி காமிக்கிறதுக்காக அந்த படத்தையே அங்கே வந்து தடை பண்ணாங்க. ஆனால் சிங்கப்பூருக்கு அதே வகையில் தமிழர்கள் வந்து போய் செல்வ செழிப்பை உருவாக்கினாங்க. ஆனால் அங்கே சிங்கப்பூரில் வந்து நியூ இந்தியான்னு ஒரு சென்டர் இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஒரு பல மாடி கட்டடம். அந்த கட்டடங்களில் வந்து தமிழர்கள் வந்து அங்கே எப்படி குடியேறினாங்க, அச்சு தொழில், தேயிலை தொழிலெல்லாம் வந்து பண்ணாங்க, பெரியாருடைய வருகை, தீக்காவுடைய பாதிப்பு, இதை பற்றியெல்லாம் முழுமையான சித்திரங்கள் எல்லாம் சிங்கப்பூரில் இருக்குது. நீங்கள் ஆனால் வந்து மலேசியாவில் பார்த்தா இந்த சித்திரங்கள் எல்லாம் முழுமையாக அழிக்கப்பட்டிருக்கு. அந்த நாடுகளில் இன்றைக்கி இருக்கிற தமிழர்கள் ஒரு மலேசியர்களுக்கும் சீனர்களுக்கும் ஒரு அடிமைகளாக இரண்டாம் நிலையாக இருக்கிறார்கள். முதலெல்லாம் வந்து மலேசியாவில் பார்த்தீங்கன்னா அங்கே தேயிலை தோட்டங்கள், ரப்பர் தோட்டங்கள், அந்த பாம் பாம் ஆயில் தயாரிக்கிற தொழிற்சாலைகள் இதெல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் வந்து நிறைய தமிழர்கள், லட்சக்கணக்கான தமிழர்கள் இருக்காங்க. அந்த தொழிலாளர்களுக்காகவே அந்த தேயிலை தோட்டங்களில் வந்து தமிழ் பள்ளிகள் இருக்குது. முதல்ல வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது பள்ளிகள் இருந்தது. இன்றைக்கி அந்த ஒரு பத்தாண்டுகளுக்கு பிறகு நான் போன பார்த்தா அந்த பள்ளிகள் தொள்ளாயிரத்தி ஐம்பது பள்ளிகள் வந்து ஐநூற்றம்பது பள்ளிகளாக மாற்றம் குறைஞ்சி போச்சு. இப்போ தாய் இந்த தமிழ் பள்ளிகள்லாம் நம்ம ஊரில் இருக்கிற தாய் தமிழ் பள்ளி மாதிரி இல்லை, பெரிய கார்ப்பரேட் பள்ளிகள் மாதிரி எல்லா வசதி வசதிகளும், நல்ல கேண்டீன், நல்ல க கணினி, இது எல்லா வகை வசதியும் கொண்டது அந்த பள்ளிகள். அதில் சீனர் பள்ளிகள் இருக்குது. ஆனால் தொள்ளாயிரத்தி ஐம்பது தமிழ் பள்ளிகள் இருந்த இடத்துல இன்னும் ஒரு பத்தாண்டுகளில் வந்து இன்றைக்கி ஐநூற்றம்பது தமிழ் பள்ளி தான் இருக்குது. அந்த தேயிலை தோட்டங்களிலிருந்தும் ரப்பர் தோட்டங்களிலிருந்தும் தமிழர்களாக இடம்பெயர்ந்து கூலிகளாக சிங்கப்பூர் சிங்கப்பூருக்கும் கோலாலம்பூருக்கும் எல்லாம் வந்து இடம்பெயர்ந்துட்டாங்க. ஆக இந்த அனுபவங்களை வந்து நான் ரெண்டு நாவலாக எழுதியிருக்கேன். கடவுச்சீட்டு, மாலு அப்படிங்கிற ரெண்டு நாவல்கள். இப்படி வந்து என்னுடைய நாவல்கள் இருபத்தேழு நாவல் இருக்குது. இதை பற்றியெல்லாம் அதிகமாக சொல்கிறதுக்கு நிறைய நேரம் எடுத்துக்கும். அந்த வகையில் வந்து இன்றைக்கு இடம்பெயர்தல் இருந்து இந்தியாவில் மட்டுமில்லை, உலகம் முழுக்க வேலை வாய்ப்புக்காகவும் அப்புறம் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் இதெல்லாம் நடந்திருக்கிற விஷயங்கள். என்னுடைய முதல் நாவலே வந்து ஒரு இடம்பெயர்தலை பற்றி தான். நான் ஒரு எட்டு வருஷம் வந்து ஹைதராபாத்தில் இருந்தேன். அப்போ நிறைய சிறுகதையெல்லாம் எழுதினேன். அப்போ நாவல் எழுதணும்னு தோணும் போது எனக்கு பெரிய ஒரு மையம் கிடைக்கல. அப்போ தான் வந்து மற்றும் சிலர் அப்படி ஒரு நாவல் எழுதினேன். சின்னாளப்பட்டியிலேருந்து இடம்பெயர்ந்து வந்து ஒரு ஐம்பது குடும்பங்கள் செகந்திராபாத்தில் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய வேலை வந்து சைக்கிளில் வந்து துணி மூட்டையை கட்டிட்டு ஒவ்வொரு கிராமம் பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் போய் தமிழர்கள் இருக்கிற பகுதியிலெல்லாம் இராணுவ கண்டோன்மெண்ட்டு தமிழர் இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் போய் துணி விற்பாங்க. அதை தொழில் பண்ணுறாங்க. அப்படி வந்து இந்திய எதிர்ப்பு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பின்னால் ஒரு இந்திய ஆசிரியராக இருந்த ஒரு சின்னாளப்பட்டியை சேர்ந்த ஒரு நண்பர் வேலை போயிடுச்சு, ஹைதராபாத்துக்கு வேலைக்கு போகிறாரு. அங்கே போய் வந்து இந்த துணி மூட்டையை வச்சுட்டு துணி விற்கிற வேலை செய்கிறாரு. அந்த அனுபவங்களை வச்சு நான் மற்றும் சில நாவல் எழுதினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வந்து அங்கே தெலுங்கானா போராட்டம்னு ஒரு போராட்டம் நடந்தது. தெலுங்கானா போராட்டம்னா முதல்ல சுதந்திர போராட்ட காலத்தில் ஒரு தெலுங்கானா போராட்டம் நடந்திருக்கு. அறுபதுகளில் வந்து ஒரு தெலுங்கானா போராட்டம் நடந்தது. அந்த தெலுங்கானா போராட்டம் வந்து மண்ணின் மைந்தருக்கான வேலை. அங்கே ஆந்திரா தெலுங்கானா ரெண்டு பகுதி இருக்குது. ஆந்திரா பகுதி மக்கள் நிறைய படிச்சிருப்பாங்க, நிறைய பெரிய வேலையில் இருப்பாங்க. ஆனால் தெலுங்கானா பகுதி மக்கள் அதிகம் படிச்சிருக்க மாட்டாங்க, பொருளாதார ரீதியாக ரொம்ப தாழ்த்தப்பட்டவராக இருப்பாங்க. இவங்களுக்கு இடையில ஒரு பெரிய பனிப்போர் இருந்துகிட்டே இருந்தது. ஆகவே தனி தெலுங்கானா வேணும்னு சொல்லிட்டு அந்த மக்கள் போராடினாங்க. ஒரு முப்பது ஆண்டு போராட்டத்துக்கு பிறகு சமீபத்தில் தான் தனி தெலுங்கானா தனி மாநிலம் அமைஞ்சது உங்களுக்கு தெரியும். ஆகவே என்னுடைய கதாநாயகன் வந்து சின்னாளப்பட்டியிலிருந்து ஹைதராபாத் போய் அந்த தொழில் செய்கிற போது அங்கே நடுகிற நடைபெறுகிற அந்த தெலுங்கானா போராட்டத்தின் பின்னணியில் வந்து அவன் பாதிக்கப்படுறதை பற்றி எழுதினேன். எப்படி ஒரு ஒவ்வொரு மாநிலத்திலும் தமிழர்கள் வா வசிக்கிறார்கள், ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு அந்நியத்தன்மை இருக்கிறது. நீ என்ன தான் வந்து ஒரு தெலுங்கில் ஆந்திராவில் போய் நல்லா தெலுங்கு பேசிட்டு நல்லா உருது பேசிட்டு ஒரு தெலுங்கு பொண்ணையை கல்யாணம் பண்ணிட்டு இருந்தால் கூட அவன் வந்து நம்மளை வந்து தமிழனை வந்து தமிழன் தான் பார்ப்பான். நாம் தான் தமிழை வந்து ஒரு அழகான மொழி, தேன் மொழி, காதில் தேன் பாயுதுன்னு சொல்கிறான் சொல்கிறோம். ஆனால் அவன் வந்து என்ன சொல்லுவான், அது வந்து ரொம்ப ஒரு நம்முடைய தமிழை வந்து ரொம்ப நாரசமான மொழின்னு சொல்லுவான். ஒரு டப்பாவை வந்து டப்பாவில் வந்து ஒரு கல்லை போட்டு ஆட்டினா ஒரு சத்தம் வரும் பாருங்க, அந்த சத்தமாக இருக்குன்னு சொல்கிறான் நான் தமிழ் பேசுகிறது. அதை நம்மளை வந்து அறவாடம் தான் சொல்லுவான். அந்த அறவாடத்துக்கு இருக்க அர்த்தம் வந்து அந்த மொழி வந்து அவ்வளோ நாரசமாக இருக்குது அப்படி சொல்கிறான். ஆகவே வந்து நீங்கள் என்ன தான் வந்து தெலுங்கு கலாச்சாரத்தோட தெலுங்கு கற்றுட்டு அவனோட இருந்தாலும் அங்கே வந்து தமிழன் அந்நியமாகறான். இந்த அந்நியமாதல் வந்து பம்பாயில் இருக்கக்கூடிய தமிழனுக்கும் டெல்லியில் இருக்கிற தமிழனுக்கும் பொதுவானது. இந்த அந்நியமாதல் தான் நான் வந்து என்னுடைய முதல் நாவல் மற்றும் சிலர் கூட நாவல் எழுதினேன். என்னுடைய மூன்று நாவல்கள் ஹைதராபாத் பற்றி எழுதினேன். பிறகு நான் வந்து கடைசியாக எழுதின நாவல் வந்து சிலுவைங்கிற ஒரு ஆயிரம் பக்க நாவல், ஒரு முந்நூறு ஆண்டு கால கொங்கு சரித்திரம் அந்த நாவல் இருக்குது. நான் வந்து கோயம்புத்தூர் பக்கம் இருக்கிற சோமனூர்ங்கிற பகுதியை சார்ந்தவன். அந்த ஊரில் வந்து ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் திப்பு சுல்தான் வருகை, அப்புறம் கிறிஸ்தவர்கள் வருகை, அங்கிருந்த சில சாதிக்காரர்கள் வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு தா தாவுனது, தீப்பெட்டி தொழிற்சாலை, அப்புறம் வந்து நெசவு, இது தாண்டி இன்றைக்கி முந்நூறு ஆண்டுகளில் வந்து இந்த உலகமயமாக்கல் எப்படி சாதாரண மக்களை கொண்டு போய் இந்த விளிம்பு நிலை மக்களை கொண்டு போய் நிறுத்தி இருக்குது அப்படிங்கிற அந்த சிலுவைங்கிற நாவலை வந்து எழுதினேன். அது ஆயிரத்தி இரநூறுவாயில் வந்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வெளியிட்டிருக்கிறது. சென்ற ஆண்டு அந்த நாவல் வெளிவந்தது. ரெண்டு பதிப்புகள் ஒரே ஆண்டில் பெற்றது. எஸ்ஆர்எம் தமிழ் பேராயத்தினுடைய சென்ற ஆண்டின் சிறந்த நாவலுக்கான விருது பெற்றது. நான் எழுதுனதில் வந்து ஒரு அதிகப்படியான பக்கங்கள் கொண்ட நாவல் அந்த சிலுவைங்கிற நாவல். இது இது மாதிரி வந்து என்னுடைய அனுபவங்கள் எல்லாம் பெரும்பாலும் நாவல்கள் மூலமாக வந்து நான் சொல்லியிருக்கேன். இருபத்தி ஏழு நாவல் எழுதியிருக்கேன். நீங்கள் வந்து அந்த நாவல்களை தேடி படித்தா எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். நன்றி, வணக்கம்.